Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி நாட்டிலேயே முதன்மையான ஒரு இடத்துல இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இங்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் ஒவ்வொரு துறையிலுமே இன்னைக்கு சீரான வளர்ச்சி அப்படின்றது ஏற்பட்டுட்டு இருக்கு. ஒரு பக்கம் தொழில்துறையா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கல்வி வளர்ச்சியா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மருத்துவ கட்டமைப்பா இருக்கட்டும், இப்படி அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு சீரான வளர்ச்சி அடைந்திருக்கு. இதனுடைய தாக்கம் தான் பொருளாதார வளர்ச்சியில இன்னைக்கு இரட்டை இலக்க எண்களோட கிட்டத்தட்ட பதினோரு சதவீதத்திற்கும் மேல தமிழ்நாடு முதலிடம் வகிக்குதுன்றதை நம்மளால பார்க்க முடியும். முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்துல பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த நம்பர்ஸ், இந்த எண்ணிக்கை அப்படின்றது பொருளாதார வளர்ச்சியில இருந்தது. இன்னைக்கு மறுபடியும் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சாதனை நிகழ்த்தியிருக்காங்க. இதுல குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா, இங்க நிறைவேற்றப்படக்கூடிய திட்டங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது மக்களுக்கான திட்டங்கள், மக்களை மையப்படுத்திய திட்டங்கள், மக்களுக்கு கிராஸ் ரூட்ல போகக்கூடிய அரசாங்கம், அதாவது கிராஸ் ரூட்ல மக்களுக்கு, அதாவது அடிப்படையில மக்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்றத பார்க்கக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய அரசு. அப்படி மக்களுக்கான தேவை என்ன அப்படின்றத பார்த்து அதையே ஒரு திட்டமா கொடுக்கறது. திட்டங்கள் சரியா மக்களை போய் சென்றடைதா அப்படின்றத கவனிக்கக்கூடிய அரசாங்கம். இப்படிதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த விதத்துல பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்துல நமக்காக கொடுத்த திட்டம் அப்படின்றது உங்களுடன் ஸ்டாலின். அதாவது மக்களிடம் நேரடியாக அரசாங்கமே செல்வது. எப்போதும் அரசை தேடி மக்கள் செல்வார்கள் அப்படின்ற ஒரு நிலை மாறி இன்னைக்கு மக்களை தேடி அரசாங்கமே போறாங்க, அரசு அலுவலர்கள் போறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. இந்த முகாமுக்கு வரக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகளுக்கு சரியான ஆவணங்கள் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பட்சத்துல உடனுக்குடன் அதற்கு தீர்வு காணப்படுது. அது பட்டா சார்ந்த கோரிக்கையா இருக்கலாம், அல்லது சாதி சான்று இருக்கலாம். இப்படி என்ன விதமான கோரிக்கைகள் இருந்தாலும் அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதனை உடனுக்குடன் தீர்வு காணுவதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் எடுத்துட்டு இருக்காங்க. அதிகபட்சமா நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல அந்த கோரிக்கைக்கான தீர்வு அப்படின்றது காணப்படும். உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு தமிழ்நாட்டு மக்களிடையே பலத்த வரவேற்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. காரணம், அலைச்சல் அவர்களுக்கு இல்லாத ஒரு சூழல் இருக்கு. உடனடியாக தங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுது. களத்துல கரூர் மாவட்டத்துல நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பத்தி தான் இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிறோம். பார்க்கலாம்.
என் பேர் வந்து ரஞ்சிதா. நான் வந்து பேங்க் காலனி அன்பு நகர்லேருந்து வரேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் காப்பீடு திட்டத்துக்காகவும் எழுதி கொடுக்கலான்னு வந்திருக்கேன். என்னால் வந்து ரொம்ப தூரம் வந்து நிறையா பேர் வந்து நிறையா இடத்துல போய் போய் அலைஞ்சு எழுதி கொடுக்குறாங்க. இது என்னால் முடியாது. அதுக்கு பரவாயில்ல, இந்த முகாம் போட்டது வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நிறையா பேர் வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் எழுதி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து சில நாள் போக முடியாது, அவங்கள கூட்டிகிட்டு போகவோ இல்லை போக்குவரத்து அமைச்சு கொடுக்கவோ முடியாது. ஆனால் இது வந்து இந்த முகாம் மூலமாக நிறையா பேர் வந்து பயனடைவாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா குழந்தைங்கள வச்சுக்கிட்டு நிறைய வயசானவங்களும் தான் மெயினாக வந்திருக்காங்க. அது இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும்.
உங்களுடன் ஸ்டாலின்ற முகாம் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு வந்து துண்டு பிரசாரம் மாதிரி கொடுத்தாங்க, வீடு வீடாக கொடுத்தாங்க. அதில் நாங்கள் படித்து பார்த்ததில் அதில் பல கோரிக்கைகள் இருந்துச்சு. எங்களுக்கு தேவையான கோரிக்கை பட்டா, தனிப்பட்டா கேட்டு வந்திருந்தோம். வந்தாங்க ப பதிவு பண்ண இடத்துல எல்லா தாசில்தாரும் மணியாரும் எல்லாத்தையும் பார்த்து சில விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு நல்லபடியாக பதிவு பண்ணி கொடுத்தாங்க. பதிவு பண்ண இடத்துல ஒரு முப்பது நாளில் உங்களை உங்களை தேடியே வருவாங்க, மாடி உங்களுக்கு வந்து அந்த தனிப்பட்டா வந்து போட்டு தந்துடுவாங்க வந்துடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சிறப்பான முகாமை நடத்தினதுக்கு மு க ஸ்டாலினுக்கு, அமைச்சர் கரூர் செந்தில் பாலாஜிக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சு. இல்லைன்னா இது மிகப்பெரிய அலைச்சலாக இருக்குங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக போய் பார்க்கங்காட்டி அவ்வளோ சிரமமாக இருக்குது. இப்போ ஒரே இடத்துல நல்லா தெளிவாக நீட்டாக வந்து விளக்கங்களையும் சொல்லி ஃபார்ம் அவங்களே ஃபுல்லாக பண்ணி கொடுத்து செஞ்சதுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு, அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு.
கரூர் மாவட்டம் கரூர் டவுன்லேருந்து வந்திருக்கோம். காமாட்சி கோயில்லேருந்து ரேஷன் கார்டுக்கு, புது ரேஷன் கார்டுக்கு விண்ண விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். எங்கே பார்க்கலாம், யாரை பார்க்கலான்னு. வாலண்டியர்ஸ் வந்தாங்க. வாலண்டியர்ஸ் நம்ம வீட்டுக்கே வந்து டோக்கன் கொடுத்து இந்த மாதிரி நடக்குதுன்னு சொன்னாங்க. இது மூலிமா இப்போ மனு கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் அப்டேட் பண்ணியாச்சு. சீக்கிரம் பண்ணி கொடுத்துட்டாங்க. டைம் சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. வந்து ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு முடிஞ்சிருச்சு. நல்லா உதவியாக இருக்குது. இந்த முகாம் ஏற்பண்ணி கொடுத்ததுக்கு ஸ்டாலின் ஐயாவுக்கும் அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னோட பேர் சாந்தா. நான் வாங்கல் அக்ரஹாரத்துலேருந்து வர்றேன். இங்கே இன்னைக்கு முகாம் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டு நாங்கள் வந்தோம். உங்களுடன் முதல்வர் திட்டத்தில் நான் வந்து மகளிர் உரிமை திட்டம் மூலமாக எனக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம் அதுக்காக நான் அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் பண்ணலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஆனால் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால எங்களுக்கு இது ரொம்ப சௌரியமாக இருக்குது. இல்லைன்னா நாங்கள் இதெல்லாம் மண்மங்கலம் தாலுக்கா ஆஃபீஸ் போய் நாங்கள் எங்கள் வேலைகளை பார்த்துக்கணும். இங்கே இருக்க நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வந்திருக்காங்க. மக்களுக்கான எல்லா தேவைகளையும் முதல்வர் நிறைவேற்றி தருவார்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் உள்ளூரில் இதெல்லாம் பண்ணதுனால நாங்கள் வெளியில் அலைச்சல் எதுவும் இல்லாமல் இருக்குது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நன்றி.
Karur மாவட்டம் வாங்கல்லேருந்து பேசுகிறேங்க. எங்கள் ஊரில் உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு முதல்வர் திட்டம் போட்டிருக்காங்க. அது மூலிமா நிறையா மக்கள் பயன்படுறாங்க. எல்லாம் இங்கே எல்லா வசதியும் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக அப்ளை பண்ண வந்திருக்கோம். இதுக்கு முதல்ல நிறைய பக்கம் போய் அப்ளை பண்ணியிருக்கோம், எதுவுமே ஸ்டெப் எடுக்கல. ஆனால் இங்கே முதல்வரை நம்பி வந்திருக்கோம், கண்டிப்பாக கை கொடுப்பாருன்னு நினச்சி வந்திருக்கோம். இந்த முகாமை ஏற்படுத்தி கொடுத்த முதல்வர் ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மிக்க நன்றி.
நான் ஆண்டாங்கல்கிழக்குலேருந்து பேசுகிறேன். இங்கே முகாம், இலவச முகாம் ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து வீ இலவச வீட்டு மனை பட்டா வாங்க வந்திருக்கோங்க. நாங்கள் வந்து வாங்கணுன்னா கலெக்டர் ஆஃபீஸ் அங்கங்கே போய் அலையணும், ரொம்ப எங்களுக்கு சிரமமாக இருக்கும். இப்போ சார் வந்து ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் வந்து எங்களுக்கு இந்த முகாம் போட்டது எங்களுக்கு ரொம்ப லேடிஸ் அனை எல்லாத்துக்குமே ரொம்ப சௌகரியமாக போச்சு. எங்களுக்கு நாங்கள் வந்து ஈஸியாக வந்து எழுதிக்கிட்டோங்க. அந்த முகாம் நடத்துனதுக்காக ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
என் பேர் வந்து செண்பகம். நான் வந்து கரூரில் பதினஞ்சு வருஷம் ஆகுது வந்து. சொந்த ஊர் வந்து திருவாரூர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து இங்கே முகாம் போட்டனால எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நான் வந்து வீட்டு மனைக்காண்டி கொடுக்க வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா ரெஸ்பான்சிபிள் கொடுக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடனடியாக எல்லா வேலையுமே நடக்குது. உங்களுடைய ஸ்டாலின் திட்டம் எல்லாருக்கும் வந்து உறுதுணையாக இருக்குது. ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பும் சரி, அவரோட அறக்க அறக்கட்டளையிலேருந்து நிறைய எல்லாருக்குமே வந்துட்டு எக்ஸாமுக்கு எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக பண்ணுறாங்க. இதனால நான் கரூர் மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சந்தோஷமாக போகுது. முன்னாடியெல்லாம் பஸ்ஸில் போகிறதுனா ரொம்ப ரேரு. இப்போ மாற்றுத்திறனாளி தனி இடம், லேடிஸ்க்கு ஜென்ஸ்க்கு எல்லாருக்குமே தனித்தனியாக இருக்கிறதுனால மக்கள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி சார் பார்த்தீங்கன்னா கரூரை பற்றி நான் சொல்கிறது இல்லை, எல்லாருமே வந்து நல்லா தான் செஞ்சிட்டு இருக்காங்க. முகாம் ஏற்படுத்தி கொடுத்த சார் சிஎம் சாருக்கும் செந்தில் பாலாஜி சாருக்கும் நான் ரொம்ப thanks இது பண்ணேன்.
நான் என் பேர் வந்து மகாலட்சுமி. நான் வந்து ஆயில் மில்லேருந்து வரேங்க. இங்கே ஸ்டாலின் உங்களுடன் திட்டத்தின் மூலியமா நிறைய பேர் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போய் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுக்கணும். ஆனால் இங்கே பக்கத்தில் பரவாயில்ல, ஊருக்குள்ளேயே பிஎஸ்எல் மஹால்லேயே போட்டிருக்காங்க. அது மூலியமா நிறைய ஊனமுற்றோர்கள்லாம் ஈஸியாக இங்கேயே வந்து கொடுக்குற மாதிரி ஈஸியாக அமைஞ்சிருக்குது. எல்லாத்துக்கும் உடனடியாக தீர்வு காணிக்கிறாங்க. இந்த முகாமை ஏற்படுத்தி கொடுத்த ஸ்டாலின் ஐயாக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
என் பேர் கோமதி. நாங்கள் ரெட்டிப்பாளையத்தில் இருக்கோம். ஆண்டா கோயில் கீழ்ப்பாக்கம். இங்கே வந்து முகாம் போட்டிருக்காங்க நம்ம செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்கள். நாங்கள் வந்து நெ- நிறைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறாங்க. அதில் வந்து எனக்கு வந்து வீட்டு மனை வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த முகாம் போட்டதற்காக அமைச்சர் இது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நன்றி.
நான் செல்லாண்டிக்குளத்துலேருந்து வந்திருக்கேன். என் பேர் சாந்தி. என் பையனுக்காக நான் வந்து ஜாதி சான்றிதழ் அப்ளை பண்ணேன். ரொம்ப அலைஞ்சேன், கிடைக்கல. இன்னைக்கு உங்கள் ஸ்டாலின் முகாமுக்கு நான் வந்திருக்கேன். நான் காலையில் அப்ளை பண்ணேன், எனக்கு இப்போ கிடைச்சிருச்சு. இந்த முகாமை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ஸ்டாலின் சாருக்கும் செந்தில் பாலாஜி சாருக்கும் ரொம்ப நன்றி.
என் பேர் மோகன்ராஜ். நான் வந்து கரூர் மாவட்டம் ஒத்தியூர் கிராமத்தில் இருக்கேன். இது வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போட்டிருக்காங்க. இந்த முகாமில் கவர்மெண்ட் எல்லா துறைகளும் ஒரே இடத்துலயே இருக்குது. இது வந்து எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து குழந்தைகள்லேருந்து முதியவர் வரைக்கும் எங்கேயும் அலைய வேண்டிய தேவையே இல்லை. ஒரே இடத்துலயே என்ன வேணுமோ அவங்களுக்கு உண்டான எல்லாத்தையும் ஒரே இடத்துல நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப உபயோக உபயோகமாக இருக்குது. இந்த முகாம் அமைச்சு கொடுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மிக்க நன்றி.
நான் இங்கே செலானிபாளையத்துலேருந்து வந்திருக்கேன். உங்களுடன் ஸ்டாலின் இந்த இது முகாமுக்கு நான் இப்போ வந்திருக்கேன். இங்கே வந்து என் ஒய்ஃபோட ஆதாருக்கு நான் ஆதாரோட நேம் சேஞ்ச் பண்ணலான்னு வந்தேன். இங்கே எல்லா லேடிஸு, பெரியவங்க எல்லாம் நிறையா பேர் வந்திருக்காங்க. இப்போ மக்களுக்கு வந்து இது கொஞ்சம் வசதியாக இருக்குது. போய் அங்கங்கே அலையாமல் இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஏற்றதாக இருக்குது. ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
என்னோட நேம் வந்து சுகன்யா தேவி. நான் ராயனூர் தொகுதியிலேருந்து பேசுகிறேங்க. உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் போட்டிருக்காங்க. அதில் வந்து நிறைய லேடிஸ் கை குழந்தைங்களோட வந்திருக்காங்க. அது இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது பார்க்கறதுக்கு, செய்கிறதுக்கு. எல்லா துறையும் இருக்காங்க.
நான் ராயனூர்லேருந்து வரேன். நான் வந்து மகளிர் உரிமை தொகைத்துக்காக இங்கே வந்து மனு கொடுத்தேன். இங்கே வந்து பார்த்தா பெரியவங்க, வயசானவங்க எல்லாத்துக்குமே முதியோர் உதவித்தொகை, இலவச பட்டாமனை, ஆதார் கார்டு மாற்றுறது எல்லாமே ஒரே இடத்துல பண்ணி கொடுத்ததுனால அந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நகராட்சி ஆஃபீஸ்லேருந்து ஸ்டாஃபுங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் வந்து இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுத்து எல்லாத்துக்குமே சொன்னாங்க. பொதுமக்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து பெண்களுக்கு தான் அதிகமாக முன்னுரிமை கொடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு இது ஏற்பாடு கொடுத்த முதலமைச்சர் அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மிக்க நன்றி.
என் பேர் சாந்தி. நான் தாந்திரமலையிலேருந்து வரேன். எனக்கு மகளிர் உதவித்தொகைக்காக நான் அப்ளை பண்ண வந்திருக்கேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேயே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊர் பக்கத்துலேயே போடவும் எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. நான் குழந்தைய வச்சுட்டு ரொம்ப நேரம் அங்கேயும் இங்கேயும் எல்லா வட்டும் அலைஞ்சிட்டு தான் இருந்தேன். இந்த முகாம் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அதேமாதிரி முடியாதவங்களுக்கும் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஏற்படுத்தி கொடுத்து ரொம்ப நன்றி. அது மாதிரி உங்களோட ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் சுதாங்கண்ணா. நான் ஐந்தாவது வார்டில் இருக்கேங்கண்ணா. இங்கே வந்து இந்த திட்டத்தின் மூலயமா வந்து நான் இலவச இலவச வீட்டு மனை இதுக்கு வந்து அப்ளை பண்ண வந்திருக்கேங்கண்ணா. இந்த ம உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற திட்டத்தின் மூலியமா மக்கள் வந்து வெளியே எங் ஒவ்வொன்றுக்கும் எங்கே எங்கே எதுக்கு என்ன பண்ணணும்னு அலைய வேண்டிய அவசியம் இல்லாமல் எங்களை தேடி இந்த திட்டம் வந்தனால மக்கள் எங் படிச்சவங்க, படிக்காதவங்க, வயசானவங்க எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஏற்பாடு பண்ண வந்து முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் ப பகுதி அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எல்லா மக்களுக்குமே, எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் ரொம்ப பயன் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப நம்பிக்கையாக ஏற் வந்திருக்கோம். இதுக்கு எளிதில் தீர்வு கிடைக்குங்கிற நம்பிக்கையோட வந்து இந்த மனுவை கொடுக்க வந்திருக்கோம்.
வணக்கம். உங்களோட ஸ்டாலின் முகாமுக்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி நான் வீட்டு மனை பட்டா கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன்.
அதை கேட்க வந்திருக்கேன். எங்களுக்கு இது வேகமாக செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நல்லா சௌரியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. டக்கு டக்குன்னு வந்தோடனே எல்லாம் பதிவு பண்ணிட்டாங்க. இதே மாதிரி எங்களுக்கு இதே மாதிரி இந்த திட்டத்தையும் வேகமாக கொடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல. முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மிக்க நன்றி. இந்த முகாம் அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் ஹரிஹரன். நான் குடமங்கலத்துலேருந்து சொந்த ஊர். இருக்கிறது இங்கே இருக்கிறது இங்கே கரூர் மாவட்டத்தில் இருக்கேன். வெங்கமேடு பகுதியில் இருந்துருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் தனியாக ரேஷன் கார்டு எதுவும் நான் வாங்கவே இல்லை. இப்போ இது மாதிரி முகாம் போட்டிருக்காங்க அப்படின்னு வீடு தேடி வந்து நம்மளை சொல்லி அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. சரி, இதுவும் ஈஸியாக தான் இருக்குது, இந்த முகாமில் கலந்துட்டா டக்குன்னு மா மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து முகாமில் மனு கொடுக்குறதுக்காக வந்தேன். பொதுமக்கள் நிறைய பேர் வந்து ப பயனடைகிறாங்க. இந்த வாய்ப்பை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நமது அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் ரியாஸ். நான் இப்போ அஞ்சாவது வார்டுலேருந்து வரேன். இப்போ எங்கள் வீட்டில் யாருக்குமே சொந்த வீடு இல்லை. அதனால் இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி மனு கொடுக்கலான்னு வந்திருந்தேன். மனு கொடுக்குறதுக்கு வந்திருந்தப்போ ரொம்ப சுலபமாகவும் ஈஸியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி திட்டத்தை வந்து எடுத்து கொண்டு வந்த நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நம்ம மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த டைமில் இந்த இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி சேவைகளை மக்கள் எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு யூஸ் பண்ணிக்கணும்னு ரொம்ப கேட்டு விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.